Hi, hello, welcome to Shannvi Fashion. எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து ஒரு அழகான சூப்பரான கலெக்ஷனோட வந்திருக்கோங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு 3 பீஸ் செட் கலெக்ஷன் தாங்க. சல்வார் 3 பீஸ் செட்டு. உங்களுக்கு டாப்பு, பேண்ட்டு, துப்பட்டாவோட உங்களுக்கு ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். ஒன்று ஒன்று அவ்வளோ அழகாக இருக்கும். உங்களுக்கு மெட்டீரியலும் ரொம்ப வியர் பண்ணிக்காக ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், baby pink, dark pink, wine colour, blue colour, எல்லாமே எல்லா கலருமே, எல்லோ கலரு, எல்லா கலருமே கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே வந்து உங்களுக்கு 3 பீஸ் செட்டு தான். குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், அழகான ஒரு ஸ்னேகா க்ரீனில் வித் ப்ளூ கலரில் பியூர் காட்டனுங்க. எல்லாமே உங்களுக்கு ஜெய்ப்பூரி காட்டனுங்க. குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. மெட்டீரியல் சுருங்கிடுமோ எது எது ஆகிடுமோங்கிற பயம்லாம் உங்களுக்கு வேண்டாம். ரொம்ப நல்லாயிருக்கும். மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்கும். 3/4 sleeve with V neck pattern. இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு வந்து palazzo pant with dupatta. Dupatta வந்து தாராளமாக உங்களுக்கு லென்த் இருக்கும், ஷார்ட்டாலாம் இருக்காது. அதனால் நீங்கள் பயப்படாமல் நீங்கள் துப்பட்டா சில இதில் வந்து துப்பட்டா கம்மியான லென்த்தில் இருக்குங்கிற பயம்லாம் வேண்டாம். உங்களுக்கு துப்பட்டா நல்லா லென்த்தியாகவே இருக்கும். இதில் வந்து M to XXL வரைக்கும் சைஸஸ் அவைலபிள் இருக்குது. ஆக்சுவலாக நீங்கள் வந்து எம் சைஸ் எடுத்தாலே இது வந்து எக்ஸ்எல் அளவுக்கு வியர் பண்ணிக்கிற அளவுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு சைஸ் கம்மியாக எடுக்கிறப்ப உங்களுக்கு XXL வேணும்னா எக்ஸ்எல் எடுத்தாலே போதும், அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து ப்ரீமியம் குவாலிட்டினால சைஸ் வந்து நல்லா ஃப்ரீயாகவே இருக்கும். பிடிச்சிருக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் சென்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்க்குறது ஒரு அழகான பேபி பிங்க்கு. பேபி பிங்க்னாலே ஆக்சுவலாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதே we neck type pattern தான். Baby pink with white with matching dupatta, palazzo pant. அதுக்கு மேட்சிங்காக பலாசோ பேண்ட்டு. இதுலேயுமே உங்களுக்கு M to XXL வரைக்கும் சைஸஸ் அவைலபிள் இருக்குது. அடுத்து ஒரு மஸ்டர்ட் எல்லோ. எல்லாமே உங்களுக்கு 3/4 ஸ்லீவ் தாங்க. மஸ்டர்ட் எல்லோ, ஒரு அழகான மஸ்டர்டு கலரில் ஒரு ரெட் கலர் காம்பினேஷனோட சூப்பராக இருக்கும். நல்ல லென்த்தியான டாப் உங்களுக்கு. இது ஆக்சுவலாக வந்து சைடு ஓப்பன் கட் டாப் தான் உங்களுக்கு. இது துப்பட்டா. இதுலேயுமே உங்களுக்கு M to XXL வரைக்கும் சைஸஸ் அவைலபிள் இருக்குது வித் பலாசோ பேண்ட்டு. அடுத்து ஒரு சூப்பரான ராணி பிங்க் கலர். இது ஆக்சுவலாக ஒரு ரம்பர்லா டாப்புங்க.
நெக் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். யோக் டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன சின்ன ஃப்ளார் டிசைன் போட்டு 3/4 ஸ்லீவு. நெக்கில் மட்டும் உங்களுக்கு கைக்கும் அதே மாதிரியே உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்கோம். வித் பேண்ட்டு வித் துப்பட்டாவோட. இதுலேயும் உங்களுக்கு M to XXL வரைக்கும் சைஸஸ் இருக்குங்க. ஆக்சுவலாக இப்போ வர சம்மருக்கு வியர் பண்ணிக்க வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாமே உங்களுக்கு காட்டன் மெட்டீரியல் தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட்டில் ஸ்க்ரீனில் தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நாங்கள் நிறைய வீடியோஸ் போடுறோம், நல்ல கலெக்ஷன்லாம் கொண்டு வரோம். ஆனால் யாரும் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு கமெண்ட் லைன் தான் எங்களுக்கு ஒரு பூஸ்ட்டாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து பாருங்கள், இதுவும் ஒரு அழகான ஒயின் கலர் அம்பர்லா டாப் தாங்க இது. நெக் வந்து உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த காலர் டைப்பில் யோக்கில் மட்டும் உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஸ்லீவ்லையும் கைக்கு ஸ்லீவ்லையும் கொடுத்துருக்கோம். கீழே வந்து அந்த டாப்பில் லைட்டாக இந்த மாதிரி டிசைன் வந்திருக்கும். எம்ப்ராய்டிங் ஒர்க் தான் இதுவும். இதுலேயுமே உங்களுக்கு M to XXL வரைக்கும் சைஸஸ் அவைலபிள் இருக்குது. அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு பலாசோ பேண்ட்டு இது துப்பட்டா. அடுத்து பார்க்குறது ஒரு அழகான blue colour, royal sky blue colour, sky blue with embroidering work. Sky ப்ளூவில் கைக்கு வந்து உங்களுக்கு லேஸ் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க, ஒயிட் கலர் லேஸ் பேட்டர்ன். அதே மாதிரி யோக் டிசைனில் நெக்கில் வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க்கு, சின்ன சின்ன ஃப்ளார் டிசைன் போட்டு கொடுத்துருக்கோம். இதுவுமே உங்களுக்கு ஓப்பன் கட் டாப் தான். கீழே பாருங்கள், அந்த லேஸ் கைக்கு ஹேண்டுக்கு எப்படி லேஸ் கொடுத்துருக்கோமோ அதே மாதிரியே கீழே உங்களுக்கு டாப்புக்கு கீழேயும் லேஸ் கொடுத்துருக்காங்க. பேண்ட்டும் அதே மாதிரியே தான் இருக்கும் உங்களுக்கு. இப்போ பலாசோ பேண்ட்டு, பேண்ட்லேயும் இந்த டிசைன் கொடுத்துருக்கோம் வித் நெட்டட் ஷால். இதுக்கு வந்து உங்களுக்கு நெட் பேட்டர்னில் ஷால் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே சைஸ் வந்து உங்களுக்கு M to XXL வரைக்கும் அவைலபிள் இருக்குது. அடுத்து வந்து இது ஒரு ஆலியா கட்டு. கலர் காம்பினேஷன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஆலியா கட்டு நெக் டிசைனு இது அதே மாதிரி 3/4 ஹேண்டு. உங்களுக்கு இது வந்து எல்லாமே உங்களுக்கு எம்ப்ராய்டிங் தான். சைடில் ஓப்பன் உங்களுக்கு வேணும்னா நம்ம வந்து இதை வந்து ஸ்டிச் பண்ணிக்கணுனாலும் க்ளோஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கனாலும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை ஓப்பனாக வேணாலும் வச்சுக்கலாம். ரெண்டு பர்பஸ்க்காக இப்படி கொடுத்துருக்கோம். அழகான ஒரு என்ன கலர் இது, ஒரு மாதிரி ஒயிட்டில் green with blue colour combination with matching dupatta pant. இதுலேயுமே சைஸஸ் வந்து உங்களுக்கு M to XXL வரைக்கும் அவைலபிள் இருக்குது.
அடுத்து ஒரு அழகான சூப்பரான ஒரு மஸ்லின் மெட்டீரியலு. மஸ்லின் கிளாத்தில் ஒரு க்ரீம் கலரில் அம்பர்லா டாப்பு. நெக் வந்து உங்களுக்கு we neck. சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க, ரொம்ப அழகாக இருக்குங்க. மேட்சிங் பேண்ட்டு, ஷால் நல்ல லென்த்து, நல்ல லென்த்தியாக வரும் உங்களுக்கு. அதே கலரில் உங்களுக்கு க்ரீம் கலரில் cream with sandal colour combination. இதுலேயுமே சைஸஸ் வந்து உங்களுக்கு 2 சைஸஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. எல் அண்டு எக்ஸ்எல் ரெண்டு சைஸஸ் அவைலபிள் இருக்குது. Baby pink with white. Baby பிங்க்னாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. அழகான ஒயிட் கலரில் with baby pink colour combination பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக் வந்து உங்களுக்கு ரவுண்டு நெக்கு, நெக் டிசைனில் எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்கோம். இது 3/4 ஸ்லீவு. இதுலேயும் உங்களுக்கு M to XXL வரைக்கும் சைஸஸ் அவைலபிள் இருக்குது. இப்போ பார்க்குறது எல்லாமே, இன்றைக்கி பார்க்குறது எல்லாமே உங்களுக்கு 3 பீஸ் செட்டு தாங்க. பேண்ட்டு வித் துப்பட்டாவோடையே இருக்கும். வேணுங்கிறவங்க டக்குன்னு வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் அவைலபிள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்னன்ட்டு சொல்லிவிடுவோம். லாஸ்ட்டு ஒன் ஒரு அழகான மெரூன், சூப்பராக இருக்குது பாருங்கள். மெட்டீரியலே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு ஓப்பன் டாப்பு, கீழே வந்து உங்களுக்கு யோக் டிசைன் ஃபுல்லாகவே உங்களுக்கு எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்கோம் பாருங்கள். நெக் பேட்டர்னில் எம்ப்ராய்டிங், ஸ்லீவு, இது கீழே அந்த பார்டருக்கு மட்டும் டிசைன் கொடுத்துருக்கோம். ஒரு அழகான maroon with peacock green colour combination. இது வந்து துப்பட்டால உங்களுக்கு டேசல் கொடுத்துருக்கோம். பேண்ட் வந்து இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டைப்பு, பட்டியாலா மாதிரி வந்து கீழே வந்து உங்களுக்கு காலில் வந்து லேஸ் டிசைன் கொடுத்துருக்கோம். ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பேண்ட் இந்த மாதிரி இருக்குங்க. இதுலேயுமே உங்களுக்கு சைஸஸ் வந்து M to XXL வரைக்கும் அவைலபிள் இருக்குது. கண்டிப்பாக இன்றைக்கி போட்ட வீடியோஸ் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வியூஎஸ் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye, thank you.